வணக்கம் நேயர்களே, டிடிடியினுடைய நாளிதழ் நேரம் செய்திகளின் ஊடாக உங்கள் அனைவரையும் ஒரு இனிதான நேரத்திலே இனிதான நாளிலே சந்திப்பதில் மற்றொரு மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று 2017ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 24ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நாளும் உங்கள் அனைவருக்கும் வாழ்விலே சந்தோஷம் தருகின்ற நாள் பொழுதாக, எடுக்கின்ற காரியங்கள் அனைத்திலே செவ்வனே வெற்றிகள் தேடி தருகின்ற நாள் பொழுதாக அமைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு செய்திகளுக்கு செல்ல இருக்கின்றோம். வலம்புரியை தொடக்கத்தில் பார்வைக்காக எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் அதனுடைய பிரதானமான தலைப்புச் செய்தி, சந்தேக நபர்கள் இருவர் கைது, நீதிபதி இளஞ்செழியன் மீது சூடு, விசேட பாதுகாப்புக்கு ஜனாதிபதி உத்தரவு என்று சொல்லப்படுகின்ற செய்தியானது, யாழ் நல்லூர் பகுதியில் நீதிபதி இளஞ்செழியனை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவத்துடன் தொடர்பு பட்டவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதையடுத்து நாடு முழுவதும் நீதிபதிகளுக்கான பாதுகாப்பை அதிகரிக்குமாறு ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளார் என்று அவ்வாறு சொல்கின்ற செய்தியானது அதனுடைய விரிவாக்கம் 23ஆம் பக்கம் நீண்டு செல்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது வலம்புரி நாளிதழுடைய பிரதானமான தலைப்புச் செய்தி. ஏனைய உப தலைப்புகளில் இடம்பெற்ற செய்திகளை பார்த்தால், தேசிய அரசின் தலைவிதி இன்று தீர்மானிக்கப்படும். தேசிய அரசு தொடர்பில் தீர்க்கமான முடிவெடுக்கும் ஆளும் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான கூட்டம் இன்று திங்கட்கிழமை ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் அலரி மாளிகையில் நடைபெற உள்ளது. மேற்படி கூட்டத்தில் சகல ஆளும் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களையும் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாகவும் இதிலே எழுதப்படுகிறது. அதுவும் செய்தியின் தொடர்ச்சியும் 4ஆம் பக்கம் நீண்டு செல்வதை பார்க்கின்றோம். என்னுடைய உயிரை காப்பாற்ற தன் உயிரை தியாகம் செய்தார், கதறி அழுதார் நீதிபதி இளஞ்செழியன் என்று தன்னுடைய மெய்ப்பாதுகாவலர் துப்பாக்கிச்சூடு சம்பவத்திலே உயிரிழந்த செய்தியை அறிந்து மேல் நீதிமன்ற நீதிபதி கதறி அழுதிருக்கின்றார். இதைவிட அவருடைய உறவினர்களிடம் நேரடியாக சென்று அவருடைய மனைவி, உற்றார் சுற்றத்தார் உறவுகளோடு அவர் அங்கே தன்னுடைய சோகத்தை எல்லாம் பகிர்ந்திருக்கின்றார். மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் அங்கே துணைவியாருடைய உயிரை மாய்த்து கொண்ட அந்த போலீசாருடைய மனைவியினுடைய காலில் எல்லாம் விழுந்து கதறி அழுதிருக்கின்றார். உயிரை தியாகம் செய்திருக்கின்ற அந்த போலீசுடைய மனைவியினுடைய காலிலே கதறி அழுதார் இளஞ்செழியன் என்று இந்த செய்தி கட்டமிடப்பட்டு கருப்பு வர்ணம் தீட்டப்பட்டு அந்த செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். போலீசாரின் உடலத்துக்கு ஏராளமானோர் அஞ்சலி செலுத்தியிருக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் நீதிபதி இளஞ்செழியனை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் உயிரிழந்த மெய்ப்பாதுகாவலர் கேமச்சந்திரவின் உடலம் யாழ் போலீஸ் தலைமையகத்தில் அஞ்சலிக்காக நேற்று வைக்கப்பட்ட போது ஏராளமானவர்கள் வந்து இறுதி அஞ்சலியை அந்த போலீசாரின் உடலத்துக்கு செய்திருக்கின்றார்கள் என்று இந்த செய்தியும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கம் இன்று பணி பகிஷ்கரிப்பை மேற்கொள்கிறது. யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதி மாவனா இளஞ்செழியன் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டினை கண்டித்து வடமாகாண தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தினர் இன்று பணி பகிஷ்கரிப்பினை மேற்கொள்ள இருப்பதாகவும் அறிவித்திருக்கின்றார்கள் என்றும் இதனை சொல்லப்படுவதையும் செய்தியினூடாக நாங்கள் பார்க்கின்றோம். சம்பந்தன் விக்னேஸ்வரன் கொழும்பில் நேற்று சந்திப்பொன்றை மேற்கொண்டிருக்கின்றார்கள். வடமாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரனுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சம்பந்தனுக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. குறித்த சந்திப்பு கொழும்பில் இடம்பெற்றிருப்பதாக குறிப்பிடப்படுகிறது என்று சொல்கின்ற செய்தியானது 4ஆம் பக்கம் நீண்டு செல்வதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆம், இந்த சந்திப்பில் வடமாகாண சபையின் தற்போதைய நிலைமை குறித்து பரிசீலிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே இரு தலைவர்களும் பேச்சுவார்த்தையை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயம் முக்கியமாக அங்கே கவனத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது போல் தென்படுகிறது. செய்தி அவ்வாறு சொல்கிறது. வடமாகாண சபையில் எழுந்துள்ள நிலைமைகள் குறித்து முடிவுகளை எடுப்பதற்கு முன் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் உள்ள எல்லா கட்சி தலைவர்களுடனும் பேச வேண்டும் என்றும் தீர்மானிக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த செய்தியிலே நாங்கள் பார்க்கின்றோம். அதுவரையில் வடமாகாண சபையில் முன்மொழியப்பட்ட பிரேரணைகள் உட்பட சபையில் எழும் ஏனைய முரண்பாட்டு கமைவான கருமங்கள் பிற்போடப்படுவது தேவை என்றும் இணக்கம் வெளியிடப்பட்டிருக்கிறது என்றும் இதிலே சொல்லப்படுவதையும் செய்தியினூடாக நாங்கள் பார்த்தோம். இளஞ்செழியன் இலக்கே அல்ல, போலீஸ் பேச்சாளர் சொல்கின்றார். நல்லூரில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவமானது யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியனை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகம் அல்ல என்று சொல்லப்படுகின்ற முதலாம் பக்கத்தில் இருக்கின்ற செய்தி 23ஆம் பக்கம் என்ன சொல்கிறது என்று பார்ப்போமாக இருந்தால் அந்த போலீஸ் ஊடக பேச்சாளர் சொல்லியிருக்கின்றார். அவ்வாறு அவரை வைத்து இலக்கு வைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகம் அல்ல என்று சொல்கின்ற அவர் போலீஸ் தலைமையகத்திலே நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் மேலும் பல கருத்துக்களையும் அவர் சொல்லியிருக்கின்றார். போலீஸ் மா அதிபர் பூஜித ஜெயசுந்தரவின் ஆலோசனைக்கு அமைய வடக்கு சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ரொசான் பெர்னாண்டோவின் நேரடி கட்டுப்பாட்டில் பல குழுக்கள் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றன. அது நிமித்தம் தான் இந்த தகவல் எல்லாம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. 42 வயதான பாலசிங்கம் மகேந்திரராசா, 49 வயதுடைய செல்வராசா மகேந்திரன் ஆகிய இருவரையே போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள் இந்த துப்பாக்கி பிரயோக சம்பவம் தொடர்பாக. இந்த சம்பவமானது வித்யா கொலை உள்ளிட்ட எந்த வழக்குடனும் தொடர்புபட்டது அல்ல, இது திடீரென ஏற்பட்ட ஒரு சம்பவம் என்பது முதற்கட்ட விசாரணைகளில் உறுதியாகியுள்ளது எனவும் அவர் அங்கே தெரிவித்திருக்கின்றார் என்று இங்கே சொல்லப்படுவதையும் நாங்கள் இந்த செய்தியின் ஊடாக பார்க்கின்றோம். உயிரிழந்த கேமச்சந்திரவுக்கு இன்று பல்வேறு இடங்களில் அஞ்சலி செலுத்தப்படும் என்றும் நாங்கள் பார்க்கின்றோம். நல்லூர் பகுதியில் இடம்பெற்ற சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதி மாவன இளஞ்செழியனின் மெய்ப்பாதுகாவலர் உப போலீஸ் பரிசோதகர் கணேவத்தக சரத் கேமச்சந்திரவின் ஆத்மசாந்திக்கான அஞ்சலி நிகழ்வு இன்றைய தினம் திங்கட்கிழமை பல்வேறு இடங்களில் நடைபெற இருக்கிறது என்றும் இதிலே சொல்கின்ற செய்தியானது 23ஆம் பக்கம் நீண்டு செல்கிறது. மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நாளை பணி புறக்கணிப்பை மேற்கொள்ள இருக்கிறது. பல்வேறு முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்து அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினர் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை 8 மணி முதல் ஒருநாள் அடையாள வேலைநிறுத்தத்தை மேற்கொள்ள இருக்கிறார்கள் என்றும் இதிலே சொல்லப்படுகின்ற அதேவேளை மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியனை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டமை நீதித்துறைக்கு விடுக்கப்பட்ட பாரிய அச்சுறுத்தல் என மெல்வத்து பீடாதிபதிகள் எல்லாம் கண்டனத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்று அந்த செய்தியை பார்க்கின்ற அதேவேளை முச்சக்கர மோட்டார் ஊர்தி உரிமையாளர் சங்கம் பகிஷ்கரிப்பை மேற்கொள்கிறது. இளஞ்செழியன் அவர்களுக்கு ஏற்பட்டிருந்த துப்பாக்கிச் சூடும் அவருடைய மெய்ப்பாதுகாவலர் ஒருவரான போலீஸ் சார்ஜன் மரணமடைந்ததும் மற்றொரு போலீஸ் காயமடைந்ததும் மிக வன்மையான கண்டனத்துக்குரியது. எனவே இதனை கண்டித்து இன்று எமது முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் மற்றும் சுன்னாகம், மானிப்பாய், சங்கானை, அச்சுவேலி தீவக கிளை சங்கத்தினரும் கர்த்தாலை அனுஷ்டிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள் என்று அந்த சங்கத்தினர் சொல்லியிருக்கின்றார்கள். முச்சக்கர மோட்டார் ஊர்தி உரிமையாளர் சங்கம் பகிஷ்கரிப்பை மேற்கொள்கிறது. அங்கே மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் மீதான துப்பாக்கி பிரயோகத்தை கண்டித்து இந்த பணி பகிஷ்கரிப்பை அவர்கள் மேற்கொள்கின்றார்கள் என்றும் இதிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதியின் உயிருக்கு பாரதூரமான ஆபத்தை ஏற்படுத்திய துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை கண்டித்து அனைத்து மாவட்டங்களிலும் நீதிபதிகளின் பாதுகாப்பு மேம்படுத்தப்பட வேண்டும் என கோரி வடமாகாணத்தில் உள்ள சட்டத்தரணிகள் இன்றைய தினம் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட இருக்கின்றார்கள் என்றும் இந்த செய்திகளை நாங்கள் பார்க்கின்றோம். அவை வலம்புரியில் இருக்கின்ற செய்திகளாக நாங்கள் பார்த்தோம். அடுத்ததாக காலை கதிர் நாளிதழை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால், இளஞ்செழியன் இலக்கே அல்ல போலீஸ் தரப்பில் தகவல் என்று காலை கதிர் பிரதானமான தலைப்புச் செய்தியாக இந்த செய்தியை தந்திருக்கிறது. யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் நேற்று முன்தினம் நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் நீதிபதி இளஞ்செழியனின் மெய்ப்பாதுகாவலர் ஒருவர் கொல்லப்பட்டார். இன்னொரு மெய்ப்பாதுகாவலர் காயமடைந்தார். எனினும் இந்த தாக்குதல் சம்பவம் நீதிபதி இளஞ்செழியனை இலக்கு வைத்து நடத்தப்பட்டது ஒன்றல்ல என போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளரான போலீஸ் அத்தியட்சகர் ருவான் குணசேகர இந்த தகவலை கொழும்பில் தெரிவித்தார். கொழும்பில் அவர் தெரிவிக்கும் போது எடுக்கப்பட்ட புகைப்படத்தை தாங்கியவாறு இந்த செய்தி முதன்மைப்படுத்தப்பட்டிருக்கிறது. விரிவாக 18ஆம் பக்கம் மீண்டு செல்வதையும் நாங்கள் பார்க்கின்றோம். மெய்க்காவலரின் மனைவி முன் விம்மி அழுதார் இளஞ்செழியன் என்று அங்கே மெய்ப்பாதுகாவலருடைய மனைவி முன் கதறி அழுது தன்னுடைய கவலைகளை எல்லாம் கொட்டுகின்றார் இளஞ்செழியன் என்று ஒரு படம் இங்கே தரப்படுகிறது. மிகவும் மனதை நெகிழ வைக்கின்ற அந்த படத்தோடு அந்த செய்தி அவ்வாறு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனுடைய விரிவாக்கம் 18ஆம் பக்கம் நீண்டு செல்கிறது. சூத்திரதாரி முன்னாள் போராளியாம், கொலை வழக்கிலும் சிக்கியுள்ளவர் என்று இங்கே சொல்லப்படுகிறது. நல்லூரில் நீதிபதி இளஞ்செழியனின் மெய் பாதுகாவலரின் துப்பாக்கியை பறித்து அவர் மீதே சுட்டு அவரை கொன்றமையுடன் மற்றைய மெய்க்காவலரை படுகாயப்படுத்திய நபரை போலீசார் அடையாளம் கண்டிருக்கின்றனர் என தெரிய வருகிறது. போலீசார் அவரை தேடி வருகின்றனர் என்றும் சொல்லப்படுகிறது. அவரின் பெயர் செல்வராசா ஜெயந்தன், வயது 39, நல்லூரை சேர்ந்தவர். இவர் ஒரு முன்னாள் போராளி. 1996ஆம் ஆண்டு முதல் 99ஆம் ஆண்டு வரை தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தில் என்கின்றவாறு அதனுடைய செய்தி இங்கு இவ்வாறு எழுதப்படுகிறது. பார்க்கலாம்.
விடுதலை புலிகள் இயக்கத்தில் செயற்பட்டவர் என்றும் கூறப்படுகிறது. 99ஆம் ஆண்டில் வன்னி விளாங்குளம் பகுதியில் திருமணம் முடித்தவர். அந்த திருமணம் ஊடாக இவருக்கு 4 பிள்ளைகள் உள்ளனர். பின்னர் 2003ஆம் ஆண்டு முதல் இன்னொரு இளம்பெண்ணுடன் மண்கும்பான் மற்றும் புங்குடுதீவு பகுதியில் குடும்பம் நடத்தி வருவர். அந்த பெண் ஊடாக 3 குழந்தைகளுக்கு தந்தை. 2003ஆம் ஆண்டு ஒட்டிய காலப்பகுதியில் ஐஸ்கிரீம் வேன் செலுத்தியவர். அண்மை காலம் வரை குறிகாட்டுவான் யாழ்ப்பாணம் தனியார் பஸ் சாரதியாகவும் செயற்பட்டவர் என்று அங்கே துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர் தொடர்பான விரிவான தரவுகள் எல்லாம் புறப்பட்டு அவர் தொடர்பாக நீண்டு செல்கிறது அந்த தரவுகளின் செய்தி காலிக்கதிரிலே இருக்கிறது முதலாம் பக்கத்திலே. சட்டத்தரணிகள் பணி புறக்கணிப்பு, தனியார் பேருந்து சேவையும் இல்லை என்று இங்கே சொல்லப்படுகிறது செய்தி. கொல்லப்பட்ட சார்ஜென்ட்டுக்கு சப் இன்ஸ்பெக்டர் பதவி உயர்வு, சிலாபத்தில் இறுதி கிரிஜைகள் நடைபெறும் என்றும் சொல்லப்பட்டிருப்பதையும் பார்க்கின்றோம். உயிரிழந்தவருடைய அந்த சார்ஜனுடைய போலீஸ் சார்ஜனுடைய படம் தரப்பட்டு அவருக்கு சப் இன்ஸ்பெக்டர் பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கிறது. அவருடைய இறுதி கிரியைகள் அவருடைய சொந்த இடமாகிய சிலாபத்திலே நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருப்பதாக போலீஸ் தரப்பிலிருந்து இந்த செய்திகளை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. சம்பந்தன் விக்னேஸ்வரன் 3 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார்கள். தமிழ் கூட்டமைப்பின் கட்சி தலைவர்களுடன் விரைவில் கூடி ஆராயும் வரை விடயங்களை தள்ளி போடவும் முடிவு என்று இங்கே செய்தி ஒன்று சொல்கிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான ரா சம்பந்தனுக்கும் வடக்கு மாகாண சபை முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரனுக்கும் இடையில் நேற்று காலை 10:30 மணி முதல் 1:30 மணி வரை சுமார் 3 மணி நேரம் பேச்சுக்கள் இடம்பெற்றிருக்கின்றன. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பங்காளிகளின் தலைவர்களுடன் விரைவில் கூடி பேசி முடிவெடுக்கும் வரை சர்ச்சைக்குரிய விடயங்களை தள்ளி போட இருவரும் தீர்மானித்திருக்கின்றார்கள். ஆகவே ஒரு இறுக்கமான முருகல் நிலையிலே அங்கே விக்னேஸ்வரன் அவர்களும் சம்பந்தன் அவர்களுடைய அந்த அரசியல் கருத்துக்கள் ஒருவருக்கொருவர் முரண்பட்ட கருத்துக்களோடு முரண்டு பிடிக்கின்ற தன்மை அங்கே கூடுதலாக காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இவற்றையெல்லாம் ஒரு ஓரமாக வைத்துவிட்டு இப்பொழுது தீர்க்கப்பட வேண்டிய கட்சிகளுக்குடைய தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள், தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளே புரையோடி போயிருக்கின்ற சிக்கல்களை களைந்து அதை ஒரு செழுமைப்படுத்தப்பட வேண்டிய ஒரு தேவை ஒன்று எழுந்திருக்கிறது. ஆகவே அந்த செழுமைப்படுத்தப்பட வேண்டிய விடயங்களிலே முதலில் கவனம் செலுத்துவோம், பிறகு இது தொடர்பாக விவாதிப்போம் என்று அவர்கள் முடிவெடுத்திருக்கின்றார்கள் தென்படுகிறது. அவை காலை கதிரிலே இருக்கின்ற செய்திகளாக நாங்கள் பார்த்தோம். முதல் பக்கத்திலே இருக்கிறது. அதை பார்த்துக் கொண்டு நாங்கள் காலை கதிருடைய ஆசிரியர் கண்ணோட்டத்தின் மீது செலுத்துவோமாக இருந்தால் கவனத்தை 4ஆம் பக்கத்திலே கருப்பு ஜூலை நினைவழியா நாட்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதனுடைய ஆரம்பத்திலே கருப்பு ஜூலையின் நினைவழியா நாட்கள் இவை. ஆடிக்கலவரம் அரங்கேறி 34 ஆண்டுகள் கடந்துவிட்ட சூழலில் அந்த ஆடிக்கலவர வாரம் நம்மை கடந்து செல்கிறது. இலங்கை தீவின் வடக்கிலும் கிழக்கிலும் தமிழரின் பாரம்பரிய தாயக பூமியில் சுதந்திரமாக வாழும் உரிமை கேட்டு மன்றாடிய தமிழர்கள் மீது பௌத்த சிங்கள பேரினவாத காடியர்கள் இனப்படுகொலை என்கின்ற இன அழிப்பை ஏவிவிட்ட கொடூரத்தின் 34ஆம் ஆண்டு நினைவை மனதில் கொள்ளும் காலம் இது என்ற அந்த ஜூலை கலவரம் தொடர்பாக எழுதியவாறு வருகின்ற ஆசிரியர் இவ்வாறு முடிகின்றார். தமிழர்களின் ஆயுத போராட்ட வரலாற்றில் டெலோ அமைப்பின் பிதா மகர்களாகவும் ஒப்பற்ற போராளிகளாகவும் மதிக்கப்பட்ட தங்கத்துரை, குட்டிமணி, ஜெகன் போன்றோர் காந்திய அமைப்பை இலங்கையில் ஸ்தாபித்த கலாநிதி ராஜசுந்தரம் உட்பட 54 கைதிகள் இவ்வாறு பித்து உதரப்பட்டு கோரமாக படுகொலை செய்யப்பட்டனர். தமிழரின் தேசிய ஆன்மாவில் நீங்காத வடுவாக பதிந்த இந்த ஆடி கலவரம் கருப்பு ஜூலை காருண்ய மகான் புத்தரின் புண்ணிய பூமியில் மனிதத்துவமற்ற மிருகத்தனமான கொடுமைகள் சர்வசாதாரணமாக அரங்கேறுகின்றன என்ற உண்மையையும் உலகிற்கு உணர்த்தி நிற்க தவறவில்லை. அன்றைய காலப்பகுதியில் அது உலகிற்கு உணர்த்தி நிற்க தவறவில்லை என்று அவர் அவ்வாறு முடித்திருக்கின்றார் கருப்பு ஜூலை தொடர்பாக. அவ்வாறே நாங்கள் அடுத்ததாக நாங்கள் வலம்புரியில் இருக்கின்ற ஆசிரியர் கண்ணோட்டத்தையும் பார்க்கலாம். 21ஆம் பக்கம் வெளிவந்திருக்கிறது. நீதிபதி மீதான துப்பாக்கிச்சூடு பக்கசார்பற்ற விசாரணை அவசியம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் மீது நேற்று முன்தினம் நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தால் மக்கள் அதிர்ந்து போயுள்ளனர். யாழ்ப்பாண மேல் நீதிமன்ற நீதிபதி மாவன இளஞ்செழியன் அவர்கள் நீதிமன்றத்தின் மீது மிகுந்த நம்பிக்கையை மக்களிடம் ஏற்படுத்தியவர். இதனால் மக்கள் ஆறுதலும் நிம்மதியும் அடைந்திருந்தனர் என்கின்றவாறு சொல்கின்ற ஆசிரியர் இவ்வாறு சொல்கின்றார். நிறைவிலே பாருங்கள். நீதி விசாரணைகள் மட்டுமே உண்மையை வெளிப்படுத்தும் என்பதாலும் வெறும் ஊகங்களும் புனைவுகளும் உண்மையை மறைத்துவிடும் என்பதாலும் இது தொடர்பில் நீதி விசாரணையை அனைவரும் வலியுறுத்த வேண்டும். இதற்கப்பால் நீதியை காப்பாற்றும் தன் கடமையில் ஈடுபட்ட போலீஸ் உத்தியோகஸ்தர் ஒருவர் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தார் என்ற செய்தி மிகுந்த மனவேதனையை தருகிறது. அவருக்காக தமிழ் மக்கள் துயரடைகின்றனர். இத்தகைய அநியாயங்கள் முற்றுமுழுதாக நிறுத்தப்பட வேண்டும். இதற்கான ஒரே வழி நீதியை நிலைநாட்டுவதுதான். ஆகவே இவ்வாறு நீதிபதி மீதான துப்பாக்கிச்சூடு பக்கசார்பற்ற விசாரணை அவசியம். இது வலம்புரியினுடைய ஆசிரியர் கண்ணோட்டமாக நாங்கள் பார்த்தோம் 21ஆம் பக்கத்திலே. சிறிய விளம்பர இடைவெளி எடுத்துக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து நாங்கள் மீண்டும் ஏனைய நாளிதழ்களின் செய்திகளுக்கு செல்லலாம்.